வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீக மருத்துவங்கிற தலைப்பில் சில கோயில்கள், அங்குள்ள சில கலை நுட்பங்கள், நம் முன்னோரின் கட்டிடவியல் அறிவு அறிவு இன்னும் பல நல்ல விஷயங்களை ரொம்ப சுருக்கமாக பார்த்துட்ருக்குறோம். அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிக உயரமான பிரம்மாண்டமான விநாயகர் சிலை. என்ன இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி, அதனால் இந்த மாதிரி பதிவுகள் நிறையா படித்தேன். மிக உயரமான விநாயகர் சிலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா புளியங்குளம், அங்கே இருக்கிற வலம்புரி பிள்ளையார் தான் மிக உயரமான பிள்ளையார். உயரம் பதினாறு அடி, அதே போல் பன்னெண்டு அடி அகலமாக இருக்கிற சிலை. சிலையோட எடை மட்டும் நூற்றி இருபது டன். சிலையை உட்கார வச்சிருக்கிற பீடம் நூற்றி இருபது டன். ஸோ அப்போ எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஆச்சரியமான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து. வாழ்க வளமுடன், நலமே சொல்க.